ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய மகா சிவராத்திரியில் யோகம் பெறக்கூடிய ராசிகளை பற்றி பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமையன்று மகா சிவராத்திரி கொண்டாடுகிறோம். இந்த நாளில்தான் ஈசனை நினைத்து யார் வழிபாடு செய்தாலும் அவர்களுக்கு நிச்சயம் அந்த சிவனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனாலும் சில கிரக சூழ்நிலைகளின் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி நாள் முதல் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்பது ஜோதிடர்களின் கணிப்பாகும். அந்த வகையில் இந்த சிவராத்திரியின் சிறப்பு என்னவென்றால் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அவிட்ட நட்சத்திரத்தில் மகா சிவராத்திரி வரும் என்பது ஜோதிடர்களின் கூற்றாக உள்ளது. இதன் அடிப்படையில் தான் சில கிரக சேர்க்கையில் சில ராசிகளுக்கு அடுத்த ஒரு வருடம் முழுவதும் நல்ல பலன்களை கொடுக்க போகிறது என்று சொல்கிறார்கள். அந்த பட்டியலில் எந்த ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். உங்களை விட்டு போன மன நிம்மதி மீண்டும் உங்களை தேடி வந்துவிடும். எதிர்பாராத நடந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகிவிடும். பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். நீண்ட நாள் தீராத உடல் உபாதைகள் தீரும். வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ப்ரமோஷனுக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல வேலையில் உயர்வு கிடைக்கும். ஈசனின் அருளால் கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு கடந்து போக போகிறது. சிவராத்திரி அன்று சிவனடியார்களுக்கு உங்களால் முடிந்த தேவையான பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். முக்கியமாக நீங்கள் அன்னதானம் இந்த நாளில் செய்தால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சிவராத்திரிக்கு வரவேண்டிய பணங்கள் கூட உங்களுக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேசுகள், வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். அடுத்தவர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்திருந்தால் அந்த பணம் திரும்பி உங்கள் கைக்கு வந்து சேரும். அடமானத்தில் இருந்த நகை சொத்துக்கள் மீட்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். நொடிந்து போன நீங்கள் செல்வந்தர்களாக மாறுவீர்கள். திருமணம் நடப்பதற்கு உண்டான முயற்சிகள் வெற்றி பெறும். சிவன் கோவிலுக்கு சிவராத்திரி அன்று உங்களால் இயன்ற உதவிகள் செய்யுங்கள். அபிஷேக பொருட்கள் வாங்கி தருவது, சிவன் கோவிலை சுத்தம் செய்வது, இந்த மாதிரியான பணிகளை நீங்கள் ஈடுபடுத்தி கொண்டால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உருவாகும். அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த பொருளாதார தட்டுப்பாடு விலகும். இது நாள் வரை அவமானப்பட்டு தலை குனிந்து இருந்த உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். வேலை இல்லாமல் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு எல்லாம் கை நிறைய சம்பளத்தோடு நல்ல வேலை கிடைக்கும். இக்கட்டான சூழ்நிலையிலும் இருந்து கொஞ்சம் தளர்வு ஏற்படும். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத நல்லது உங்களுக்கு. அதற்கு அந்த ஈசனை நீங்கள் சிவராத்திரி அன்று முடிந்த அளவுக்கு அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். முக்கியமாக இந்த நாளில் சிவனடியார்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். சிவராத்திரி என்று நீங்கள் சிவபெருமானை வழிபடும் போது உங்களுக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு பண பற்றாக்குறையானது நீங்கும். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கையில் பணம் தங்கவில்லை என்ற கவலை உங்களுக்கு விட்டு விலகும். சேமிப்புகள் உயரும். அதற்கான வழிகள் உங்களுக்கு உண்டாகும். இந்த மகா சிவராத்திரி என்று சிவனையும் பார்வதி தேவியும் நீங்கள் ஒன்றாக சேர்த்து வணங்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மன நிம்மதி அடைவீர்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பக்குவத்தை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். எந்த அளவுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு சிவன் பார்வதியும் உங்களுக்கு உண்டான பணத்தை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதனால் நீங்கள் இந்த ஒரு வருடத்திற்கு மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யுங்கள். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி நேர்மறை எண்ணங்களை கொடுக்க போகிறது. ஆன்மீகத்தில் ஒரு பற்றை கொடுக்கும். வாழ்க்கையை வெறுத்து போய் விரக்கத்தியாக தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தவர்களுக்கு கூட சிவராத்திரியில் இருந்து நல்ல காலம் பிறக்கப் போகிறது. எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்து விட்டோம். சிவராத்திரி அன்று சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபட்ட பின்பு உங்கள் தலையெழுத்து மாறிவிடும். குடும்பம் ஒற்றுமை பிறக்கும். நீண்ட நாள் துன்பங்கள் துயரங்கள் உங்களுக்கு எல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கும். கடன் சுமை குறையும். உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கிவிடும். ஈசனின் மீது பாரத்தை போட்டுவிட்டு சிவராத்திரி என்று சிவநாமத்தை மனதிற்குள் சொல்லிக் கொண்டே இருங்கள். உங்களுக்கு சிவபெருமானுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் சிவனுக்கு அபிஷேக பொருள்கள் வாங்கி கொடுங்கள். முக்கியமாக சந்தனம் வாங்கி நீங்கள் அபிஷேகத்திற்கு கொடுத்து வாருங்கள். 60 வருடங்களில் இல்லாத ஒரு கிரக சேர்க்கை இந்த சிவராத்திரியில் இருக்கிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு சொன்ன ஜோதிடம் சார்ந்த தகவல் அனைத்துமே பொதுப்படையானவை. ஜோதிடர்களின் மூலமாக கிரக சூழ்நிலையை வைத்து ராசியின் அடிப்படையில் சொல்லப்பட்ட தகவல்கள் தான். இதையும் தாண்டி சில பேருக்கு பிறந்த தேதி, நேரம், ஜாதக கட்டமைப்பை வைத்து ஒரு சில மாற்றங்கள் வாழ்வில் ஏற்படும். அதுவும் அந்த ஈசனின் செயல்தான். எல்லோருக்கும் நன்மையை நடக்கவே சிவபெருமானை பிரார்த்தனை செய்து அனைவரும் மகா சிவராத்திரியை கொண்டாடுவோம். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.